விவசாய தமிழன் two point zero நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மாதம் சினை நிறைவான ஒரு செவலை கிடாரி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. அடுத்து பார்த்து நம்மக்கிட்ட இனச்சேர்க்கைக்காக இருக்கக்கூடிய காளைகளுடைய புகைப்படமும் பார்க்க போகிறோங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா செவலை கிடாரிங்க. இரண்டு பல்லுங்க. இப்போ தான் ரெண்டாம் பல்லு உளுந்து முளைச்சிட்டு இருக்குதுங்க. செவலை கிடாரி நல்லா சோ குவாலிட்டியில் வருங்க. நல்லா நிறமுங்க. நல்லா கொம்புதல், நல்லா அருமையான கொம்புதல், நல்லா அருந்தாடையில், நல்லா கை கால் ஊக்கத்தில், நல்லா பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்த பெருவட்டான பெருங்கூட்டான செவலை கிடாரிங்க. அஞ்சு மாதம் சினை நிறைவுங்க. செவலை காலைக்கு சேர்த்திருக்கிறாங்க. கிடாரி நல்ல குணத்தில் இருக்குதுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. புறமாடு அகலமாகட்டும்ங்க, ரெட்டை திமிழாகட்டும்ங்க. உடம்பு முட்டான செட்டு அகலமாகட்டும், கை கால் ஊக்கம், முகத்தில் நல்ல அருமையான முகம், நல்ல விளார் கொம்பில் நல்ல கிடாரிங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கு பக்கமாக இருக்குதுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாங்க. கிடாரி நல்ல கிடாரிங்க. ஒரு கன்று ஒரு கிடாரி நல்ல கிடாரி செவலை கிடாரி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இந்த கிடாரி தேர்வு பண்ணலாம். விலைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டான விலையத்தை சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு மாதம் சினை நிறைவுங்க. நல்ல குணத்தில் நல்ல குணமுங்க. நல்ல கட்டுத்தர மேவுக்காகட்டும், குரங்காட்டு மேவாகட்டும்ங்க, எல்லாத்துக்குமே நல்லபடியாக மேய்ச்சலுக்கு தெளிவான கிடாரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய காளைகள் பார்க்கலாமுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகக்கூடிய காளைகள் பார்த்திங்கன்னா பழையபடி அரண்மனையிலேருந்து வாங்கின காளைங்க. நல்லா சின்ன மூஞ்சியில், நல்லா நெட்டு வெட்டில், நல்லா கோபுரத்து மில்லிங்க, அருந்தாடையில், நல்லா புறமாடு அகலத்துலேங்க, முகத்தில் சின்ன முகமாக இருக்குமுங்க. நல்லா நெட்டு வெட்டு நல்ல காளைங்க. இது வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கு. இது வந்து டோர் டெலிவரிக்கு வெளியிலே கொண்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. இந்த மயில காளையை மட்டும் வெளியில் வந்து டோர் டெலிவரி கொண்டு வந்துக்கலாமுங்க. அந்த சேவை தேவைப்படும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட்டத்தில் இருக்கக்கூடிய செவலை காளைங்க. இது வந்து இனச்சேர்க்கைக்காக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நான்கு வருடமாக பயன்படுத்தி நல்ல கன்றுகள் போட்டுருக்குதுங்க. இதுக்கு வேணால் நீங்கள் வந்து நேர்லேயே வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் வந்து சேர்த்திக்க முடியுங்க. இனச்சேர்க்கைக்கு வேணும் அப்படின்னா இது வந்து ஆட்டோவில் கொண்டு வர முடியாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காராம்பசு காளை. இது வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இது வந்து வீட்டுக்கே கொண்டு வந்து சேர்த்தி கொடுத்துடலாம். காராம்பசு காளைங்க. பல் வந்து ரெண்டு பல்லுலேருந்து நாலு பல்லு பத்து ஆகுதுங்க. நல்ல காளை. இது வந்து இனச்சேர்க்கைக்கு டோர் டெலிவரியாகவே பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மயிலை காளைங்க. நல்லா கருக்காய் மயிலை காளைங்க. இது வந்து டோர் டெலிவரி பண்ண முடியாதுங்க. வீட்டுக்கு வந்தால் தான் சேர்த்திக்க முடியும். காலை நல்ல காளை, நல்ல கருக்கை காளைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு சோலில் ப்ரைஸ் அடிச்சிருக்குதுங்க. நம்மகிட்ட கூட எல்லா காளையும் நல்லா ப்ரைஸ் அடித்து காளைகள் தாங்க. நல்ல காளை, நல்ல குவாலிட்டியான காளைகள், நல்ல குவாலிட்டியான கண்ணில் இறங்கக்கூடிய காளைகளாக தான் வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம ஃபார்முக்கு venthan cattle farm நேரடியாக வந்தீங்கன்னா தான் வந்து இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்திக்க முடியுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன செவலை காளைங்க. இன்னும் பல் போடலைங்க. இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அது மூணு நேரத்துலையும் வந்து டோர் டெலிவரிக்காக வச்சுருக்கிறோங்க. டோர் டெலிவரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாடுகள் காளைக்கு சேர்த்தணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்பாட்டுக்கே வந்து கடத்தறிக்கே வந்து காளைகள் வந்து இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டு வந்துடலாமுங்க. இருக்கும் நம்மளுடைய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் பக்கத்தில் ரங்கப்பையங்கடை. நம்ம venthan cattle farm நம்ம இதெல்லாமே வந்து காளைகள் எல்லாமே வந்து ஒரு ஐந்து காளைகள் வச்சுருக்கிறோங்க. ஐந்து காளைகளும் வந்து இனச்சேர்க்கைக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை டைமாக போச்சுங்க. அதனால் வந்து ஒரு மூணு கன்றுகள் வந்து நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க. நம்மளும் வந்து ரெண்டு மூணு நாளாக வெயிட் பண்ணி பார்த்தோம். கரெக்டாக மழை வெட்டப்படாதனால பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. மூணு கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு காராம்பசு காலக்கன்று இருக்குதுங்க. அது போக ஒரு ஒரு பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்றும் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா பர்சனலாக வந்து வீடியோ வந்து எடுத்து அனுப்பிச்சி விடலாமுங்க. ஏன்னா தெளிவான வீடியோ இருந்தால் தான் நம்ம வந்து சமூக வலைத்தளங்கள் போஸ்ட் பண்ண முடியுங்க. அதுவும் தெளிவான வீடியோ இல்லை, எடுக்க முடியல அப்படிங்கிற காரணத்தால் நம்ம வந்து போஸ்ட் பண்ண மட்டும். ரெண்டு காராம்பசு காலக்கண்ணுங்க, ரெண்டுமே நல்லா பூச்சிக்கான காலக்கண்ணுங்க. அது போக வந்து ஒரு மயிலை காலக்கண்ணும் இருக்குது, அது நல்ல காலக்கண்ணுங்க. அது போக ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க, ஒரு பதிமூணு ரூபா பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று, நல்ல கன்று, பெருங்கூட்டு மாட்டு கன்று இருக்குதுங்க. அது வேணுனாலும் வந்து பர்சனலாக நம்மளுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. அது மூலியமாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்த வாரம் வீடியோ விற்ப விற்பனை செய்யாமல் இருந்ததுன்னா அடுத்த வாரம் வீடியோ நம்ம வந்து இது எல்லாத்தையுமே வந்து போஸ்ட் பண்ணலாமுங்க. நான் வந்து வாரம் ஒரு மணிக்கு தான் வந்து நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். திருப்பூர் சந்தை வந்து நம்ம வார வாரம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்திருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருக்கமையில மாடு, நல்ல மாடு. வால் மட்டும் கொஞ்சம் மேல் வால் வந்து மேலே தூக்குனாப்புல வச்சுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவலை கிடாரிங்க, ஆறு பல்ல என்னமோ. இதுவும் வந்து தப்பு சொல்லாத கிடாரியாக தான் இருந்ததுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அகண்டு கும்பல் கூடு கொம்பாக வருங்க. நல்லா இன்னொரு இன்னொரு நாலஞ்சு ஈத்து போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா கூடு கொம்பாக வந்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் கிடாரி ஒன்று கொண்டு வந்தாங்க. நம்மளுக்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆட்டோவில் இருக்கும்போது கேட்டோம். அப்புறம் காம்பு அஞ்சு காம்பாக போச்சுங்க. அதனால் வந்து நம்ம வாங்கலிங்க. எல்லோரும் வாங்குறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க அப்படிங்கிற வாங்கலிங்க. ஆனால் இந்த வாரம் வந்த கடையில் எனக்கு பிடிச்ச கிடாரின்னா அந்த கிடாரி தானுங்க. இதுக்கு முதல்ல அந்த மயில கிடாரி தாங்க, நல்ல கிடாரிங்க. கொம்பு தலையாகட்டும், உடம்பு தரமாகட்டும்ங்க, எல்லா வகையிலும் நல்ல கிடாரிங்க. காம்பு மட்டும் அஞ்சாக போச்சு. அஞ்சு காம்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த கிடாரி வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கலாம். ஏன்னா திருப்பி நம்ம வாங்கி மறு விற்பனை செய்யும்போது வந்து அதெல்லாம் வந்து கழிப்பு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம அதை வாங்க முடியாதுங்கிற காரணத்தில் வந்து வாங்க முடியலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, காராம்பசு காலக்கன்று, காராம்பசு கிடாரி எல்லாமே வந்து ஒரே நபர் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாடு நல்ல மாடு, நல்ல நெட்டு வீட்டில் நல்ல மாடுங்க. கொஞ்சம் நெத்தி சூடு மட்டும் பெருத்து போச்சு. ஆனால் உடம்புல ஒரு டைப்பான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றுங்க. அது பக்கத்துல கூடிய காராம்பசு காலக்கண்ணுங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காராம்பசு க கிடாரிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு இருக்குங்க. இந்த காலையில் நீ பல்லே விழுந்துருங்க. ஆனால் பார்த்திங்கன்னா சைஸ் சின்ன சைஸாக போயிடும். காரணம் என்ன, அது கெல்ட்டு கன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கிறோங்க. சரியான முறையில் பராமரிப்பு பண்ணாமல் வாங்கிட்டு போய் கரெக்டாக பராமரிக்க தெரியாத வாங்கிட்டு போனாலும் சரிங்க, பால் விடாமல் வச்சுருந்தாலும் சரிங்க, ரொம்ப தட்டு தீவனம் தண்ணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நொய்யை புடச்சி வச்சுருந்தாங்க அப்படின்னா கெல்ட்டு கன்னாக போயிடும். அது என்ன வேணாலும் பெருவிட்டாது. ஆனால் அந்த கன்று ரெண்டுமே நல்ல கன்றுங்க. நல்லா வச்சிருக்க வேண்டிய இடத்துல வச்சுருந்தா நல்ல கன்னாக வந்திருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்ல முரட்டு மாடுங்க. கன்று இதோடைய கன்று கிடாரி கன்று கொண்டு வந்தாங்க. மாடு நல்ல மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்த மாடு இந்த மாடு நல்ல மாடுங்க. நல்ல முகம் அமைப்புங்க, கூடு அமைப்பு, கொம்பு தலையில் ரெண்டுமே வந்து நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒன்று இருபது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. ரெண்டு மாடு சேர்த்து ஒரு விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க.
மாடு நல்லா மெகா சைஸுங்க. இந்த வாரம் வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய கரை மாடெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு. ஒரு துளி வால் மட்டும் பெருவாலாக போச்சு, இருந்தாலும் மாட்டில் சூப்பர் மாடுங்க. பக்கத்தில் கூடிய பாதி கிடாரி பார்த்தீங்கன்னா லைட்டாக முதுகு வந்து பிள்ளை வணி வந்துருந்து, பிள்ளை வணி வந்தாலும் பார்த்தீங்கன்னா மாட்டில் தப்பு சொல்ல முடியாதுங்க. ரெண்டுமே நல்ல மாடு. கன்று கிடாரி கண்ணோட வந்து அந்த கன்று வந்து கொண்ட சொல்லி அப்படிங்கிற நம்ம வந்து கண்ணை வாங்கலைங்க. அதை கொண்ட சொல்லி அப்படின்னு நெத்தியில் மேலே ஏறி இருக்குங்க. அதனால் வந்து அதை நம்ம வாங்காம விட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று காளைக்கன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. சரியான ஆட்டமாக இருந்ததுங்க. இப்போ இறக்கி விட்டோன்னே கம்முன்னு இருந்துச்சுங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க, அளவான கன்று, ஓரளவுக்கு நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. சின்ன கன்று எல்லாமே ஒரு ஓடாமல் இருந்தால் பூரா ஆட்டமாக தான் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ரெண்டு சேர கொண்டு வந்தாங்க. கிடாரி அருமையான கிடாரிங்க. நல்ல உடம்பு தரத்தில் இது எல்லாத்துலேயும் நல்லா இருந்தால் அது கூட ஒரு காரி மாடும் கொண்டு வந்தாங்க. காரி மாடு நல்ல மாடுங்க. ஐம்பது ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. காரி மாட்டில் வந்து ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா ஜெட் பிளாக்கில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. சினை நிலவரம் எதுவும் நமக்கு தெரியலின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மாடு நல்ல உடல் தரமாகட்டுமுங்க, கொம்பு தலையாகட்டும்ங்க, மடிகாம்பலாகட்டும், எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. சினை நிலவரம் வந்து எதுவும் நம்ம பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. சினை எதுவும் உறுதியாக சொல்லியிருந்தாங்க, நான் கொண்டு வாங்கியிருக்கலாமுங்க. ரெண்டு சேர்ந்து ஒரே நம்பர் வாங்கியிருந்தாருங்க. பின்னாடி போகக்கூடிய கிடாரியும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடாரிங்க, நல்லா தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கிடாரி எடுத்து இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. செம்பூத்துக்காரி நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து செம்பூத்துக்காரி நரம்பும்பாங்க. தாயும் கண்ணும் ரெண்டு சேர கொண்டு வந்தாங்க. கண் நல்ல கண். இது வந்து நல்லா ஜெட் பிளாக்கில் இருந்துச்சுன்னா கண் இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். அது மாதிரி நல்ல கன்று. மாடு முன்னே ஜெட் பிளாக்கில் இருந்துச்சுன்னாவோ இல்லை காராம்பஸாக இருந்துச்சுன்னாவோ இன்றைக்கி மாடு தனியாக ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கும். உடம்புல அருமையான உடம்புங்க. நல்ல தோல் நேரத்தில் நல்ல உடம்புல அருமையான உடம்புங்க. திமிழ்கட்டில் நல்ல திமிழ்கட்டு, நல்ல மடிசெட்லேயும் இருந்ததுங்க. அடுத்தது ஒரு மயில மாடுங்க. நல்ல மாடு. கடுத்தறிக்கு ஒரு மாடு ரொம்ப நல்லா நாகரிகமான மாடு அப்படின்னு இந்த மாடு வச்சுருக்கலாமுங்க. கொம்பு தலையும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. உடம்புல நல்ல உடம்பு, புறமாடு நல்லா அகலம் இருந்ததுங்க. முகத்தில் நல்ல முகம், எட்டு ஓட்டுக்கு இது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் செனை எதுவும் நிலவரம் எதுவும் தெரியலன்ட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருமை கோணம் வந்ததுங்க. எழுபத்தையாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்கணுங்க. எருமை முதிக்கூடிய தரத்தில் தான் இருந்ததுங்க. நல்ல பெருவிட்டான எருமை. கிடாய்க்காக தான் என்ன சேர்க்கைக்காக தான் வச்சுருந்துருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. இந்த டைமுக்கெல்லாம் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல சைஸில் ஓரளவுக்கு நல்ல சைஸாக இருந்ததுங்க. பல் எதுவும் நம்ம பிடிச்சி பார்க்கலிங்க. பல் இருந்தால் ஒரு ரெண்டு பல் இல்லை நாலு பல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுங்க. ஓரளவுக்கு நல்லா பெருவிட்டான எருமை கிடாயாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கருட முகக்காரின்னு சொல்லுவாங்க.
அது வந்து விற்பனைக்கு வந்து நல்லா கூடுவோம். நல்லா ப வயசான மாடுங்க, ஒரு அஞ்சாறு ஈத்து இருக்கக்கூடிய அளவில் நல்லா திருவும் மாடுங்க, இல்லை மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. கருடுமுகக்காரிக்கும் சேருங்க, ஆனால் மரைக்காரிக்கும் சேருங்க. கடுமுன்னா மூஞ்சியில் மட்டும் இருக்குங்க, கொஞ்சம் தாடையில சேர்த்து இருந்ததுங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த இது மட்டும் கருடு முகமாக இருக்குங்க. இது வந்து முகம் தாடை ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சலங்கை மர டைப்பில் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல எருது, ரெண்டு நல்லா ஒப்பனை நல்ல ஜோடி, ரெண்டும் சேர்ந்து ஒன்று நாற்பது விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. ஆனால் எருதில் நல்ல எருதுங்க ரெண்டுமே வந்து வச்சு ஓட்டக்கூடிய அளவில் மணல் வண்டி ஆகட்டும் இது மாதிரி எல்லாத்துக்குமே உழவு பழக்கமுங்க எல்லாமே இருந்துச்சு. நல்லா ஓட்டிகிட்டு இருந்த எருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருதுலேருந்து நாலு ஜோடி எருது வரைக்கும் கண்டிப்பாக வாரம் ஒரு ஜோடியாவது வந்துடுதுங்க. ஏதோ ஒரு வாரம் ரெண்டு வாரம் வராமல் இருக்கலாமுங்க. மேக்ஸிமம் வாரம் ஒரு ஜோடியிலேருந்து ரெண்டு ஜோடி மூணு ஜோடியாவது வந்து எருதுகளும் வந்து விற்பனைக்காக வருதுங்க. எருதுகள் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்களும் நீங்கள் வந்து திருப்பூர் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா எருதுகளும் வாங்கலாமுங்க. ஏன்னா நல்ல நல்ல எருதுகள் நிறைய வந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல திருவொம்பில் நல்ல நெட்டு வெட்டில் ஒரு துளியாக அடுத்த இடம் மட்டும் தொங்கலாக போச்சுங்க. மாடு லைட்டாக முதுகு நல்ல லைட்டாக நெளிச்சலாக போச்சு. ஆனால் செனை இருக்கிற வாய்ப்பு இருக்குதுன்னாங்க. இதில் முதுகு நெளிய போச்சுங்க, லைட்டாக அடித்தாடையும் தொங்குனது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா நாளைக்கு பெருசாக வந்து மறு விற்பனை செய்யும்போது விற்பனைக்கு நல்ல விலைக்கு விற்பனையாக நம்ம கண் இறக்கிறதுக்கு தான் கரெக்டுங்க. அதனால் வந்து நம்ம அதை வாங்காமல் விட்டோமுங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காளை அசோசுலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது திமிழுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. அதை வந்து தெரியணும் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம அதை நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கோம். காளை வந்து நிறங்குறியில் கொம்பு ஓரளவுக்கு நல்ல காளை. சுழி மட்டும் பார்த்திங்கன்னா அசோக சுழியே போச்சுங்க. திமிழை ஒட்டியே இருக்கும், கீழ்ப்புறமாக இருக்குங்க. திமிழ்லேருந்து குறைஞ்சது ஒரு நாலு விரல தள்ளி இருக்கணுங்க. அதான் வந்து நல்லா சொல்லி அதுக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா வந்து அசோக சுழின்னு சொல்லி சொல்லுவாங்க. காய் தட்டி வண்டி ஓட்டுறதுக்கு இதெல்லாம் வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். சுழியாக போச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் வந்து அதை வந்து கழிப்பாக சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் நல்ல மாடுங்க. அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாடு நல்ல பழைய டைப் மாடு வச்சிருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா வளர்த்தி கொம்பு நல்ல பெருவெட்டில் நல்ல மாடாக தான் இருந்துச்சுங்க. நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. மாட்டில் வந்து நல்ல மாடு தவிர அந்த மாட்டில் அந்த மாடு ஒரு மாடு நல்ல மாடுங்க. நல்லா பெருங்கொம்பில் நல்லா வளர்த்தி கொம்புங்க. நல்ல சைஸில் நல்ல நெட்டு வெட்டில் நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டை கொம்பில் கூடு கொம்பில் திரு கொம்பாக வந்திருக்கும். அது வந்து ஒரு துளி தலை கொம்பு அறுத்துட்டாங்க. இந்த மாடு தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. கொம்பு நல்லா வளர்த்தி கொம்புங்க. நல்ல மாடு, நல்ல பெருவெட்டான மாட்டில் நல்ல மாடுங்க. இது வந்து வந்து கொஞ்சம் கரம்பை டைப்புங்க, லைட்டாக தோல் கனமாக இருந்ததுங்க. நல்லா கனமும் நல்ல கனமும் கொஞ்சம் தோல் கனமாக போச்சுங்க. எல்லாமே வந்து ஒரே வியாபாரி வாங்கியிருந்தாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா செவலை காலக்கண்ணோட ஒரு மாடு கொண்டு வந்தாங்க. இது வந்து நல்லா அமுந்தாப்புல மாடு, நல்லா உடல் இலக்கமான மாடுங்க. அதை வந்து உடல் நல்லா அகலமான உடம்புல நல்லா பெருந்தோடு உடம்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பெருந்தோடு உடம்புலையும் பார்த்திங்கன்னா நல்லா வால் ஊதிருங்க. அது வந்து வால் சன்னமாக இருந்துச்சுங்க. நல்லா கூடு கொம்பில் ஒரு அஞ்சு ஈத்து பக்கத்தில் இருக்கணுங்க. அந்த மாடு வந்து நல்ல உடம்பு நல்ல பெரு உடம்பு மாடு, நல்லா திருகும்பான மாடுங்க. மாட்டில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நாகரிகமான மாடுங்க. இது மாதிரியான மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம நல்ல காளைகள் சேர்த்தணும் அப்படின்னு நல்ல கன்றுகள் போடுறதுக்கு வாய்ப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் கிடாரிங்க. நல்ல கொம்பு தலை, லைட்டாக முன்கொம்பாக வந்துருக்கும். லைட்டாக முன்கொம்புனா வந்து ரொம்ப முன்கொம்பு இல்லை, லைட்டாக ஒரு முன்வாட்டத்தில். செனை எதுவும் நிறைவு எதுவும் தெரியலின்ட்டாங்க. இல்லைன்னா வந்து செனை எதுவும் நிறைவு இருந்தால் கூட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி மாடுலாம் வந்து ஈஸியாக செனை பிடிக்க வச்சிடலாங்க. இது ஒன்றும் பெரிய ரிஸ்க் எடுத்து செனை பிடிக்க வைக்கணுங்கிறதுலாம் இல்லைங்க. ஓரளவுக்கு செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் தான் இருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா காராம்பஸ் கிடாரி வந்ததுங்க. கொஞ்சம் திமிழ் மட்டும் கம்மியாக போச்சுங்க. ஆனால் கிடாரி நல்ல கிடாரி இருந்ததுங்க. கொஞ்சம் திமிழ் கம்மியாக போச்சு, லைட்டு தலையில் கண்டு போச்சு அப்படிங்க. நம்ம நம்ம வந்து விற்பனைக்காக வாங்காம விட்டோம். அதனால் வந்து இது வந்து வளர்ப்புக்கு ஆகாது அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு காராம்பஸ் சின்ன விலையில வேணும், கோயிலுக்கு வாங்கிக்கணும் அப்படிங்கிறீங்க, இதெல்லாம் தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. ஒரு ஏழு டீத் இருக்குங்க. நல்லா வயசான மாடு. இதெல்லாம் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு அது மாதிரியான விலைக்கு விற்பனை. ஆனால் கறவையில் நல்லா மீறின கறவையாக இருந்திருக்குங்க. ஆனால் மடிசெட்டில் நல்ல மடிசெட்டுங்க. நல்லா மடியில் அருமையான மடிங்க. நல்லா அசை போட்டுருந்தாங்களா, மேவு கடிச்சு நல்லா அசை போட்டிருந்த மாடு தானுங்க. நல்லா ஈத்தாயிடுச்சு அப்படிங்கிறக்காக விற்பனை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பால் கறந்துட்டு இருந்தால் மாட்டில் நல்ல மாடுங்க. நல்ல ஒரு அளவான மாடாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல நோட்டமான மாடாக தான் இருந்ததுங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தா பார்த்து சின்ன மாடாக தெரியும், ஒரு சுமாராக தெரியும். ஆனால் போடுற கன்றுகள் வந்து நல்ல கன்றுகளை போடக்கூடிய அமைப்பில் இந்த மாடுகளில் இருக்குங்க. வயசாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இதுக்கு தாங்குங்க. அது மாதிரி எல்லாம் வச்சுருந்துருக்கலாமுங்க. காங்கேய மாடுங்கிற பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு ஈத்து வரைக்கும் கூட போதும். ஒவ்வொருத்தரும் இருபத்தி ரெண்டு ஈத்து இருபது ஈத்து வச்சுருந்தவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள் பொறுத்து, நம்ம வச்சிருக்கக்கூடிய சூ சூழலை பொறுத்து வந்து எல்லாமே அமையுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து வண்டி விட்டு இறக்குறப்ப பார்த்தோமுங்க. இது கூட சேர்ந்தது ரெண்டு கன்று கொண்டு வந்தாங்க. கார காராம்பசு கன்று ரெண்டு கன்று கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அளவான மாடுங்க. இதில் பார்த்தா திருச்செங்கோடு டைப் மாடு, இன்னும் மோட்பாளையம் அந்த மாதிரி செய்ய டைப்பில் இருக்கக்கூடிய அந்த சைடு இருக்கக்கூடிய மாடுகள் டைப்பில் இருக்குங்க. அதெல்லாம் வந்து முகம் அமைப்பு இது மாதிரி தான் இருக்குங்க. இன்றைக்கி காங்கேய மாடுகள் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் போய் சேர்ந்துக்குச்சிங்க. இருந்தாலும் வந்து ஜெனட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சைடு அது மாதிரி நிறைய இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வார வாரம் பார்த்தீங்கன்னா எருமைகள் நிறைய வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருட்டை கொம்புங்க.
சுருட்டு கொம்பில் சினையாகாத எருமையாக எடுத்து இருந்ததுங்க. மடி எதுவும் இல்லைங்க. ஒரு நாலு புல்லு ரெண்டு புல்லு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சினையாச்சு அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் விற்பனையாகக்கூடிய சூழல் அமையுங்க. அதுபோக வந்து கெடாக்கன்று நிறைய வந்துங்க. இப்போ நல்லா மேவு கிடக்குது அப்படின்னா வந்து கெடாக்கன்று நிறைய பேர் வாங்கி விட்றாங்க. கெடாரி கன்றுகளும் வாங்கி விட்றாங்க. நிறைய வந்து குரங்காட்டில் மேவு நிறைய கிடக்குது அப்படின்னா அது மாதிரி வாங்கி விட்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருள் கொம்பு நல்லா முறை முறை அப்படிங்கிறது இப்போ எல்லாம் வந்து நாட்டு எருமைக்கே வந்து ஊசி வந்து முறா ஊசி தான் போடுறாங்க. நாட்டு கடையில் யாரும் வந்து இன்ஜெக்ஷன் எடுக்கிறதில்ல, முறா ஊசி தான் போடுறாங்க. அதனால் வந்து கன்றுகள் வந்து நாட்டு எருமை முறா கிராஸில் தான் விழுவுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சைஸுங்க. இந்த வாரம் வந்ததுலேயே சைஸில் செம்ம சைஸு. நல்லா செனை பிடிக்கலைங்க தான் கொடுத்துட்டாங்க என்னமோ தெரியலிங்க. நல்லா அப்படியே எருமை கடாயாட்டா உடம்பே ஃபுல்லாக அப்படியே மொழு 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 மொழுன்னு ஃபுல்லாக கறி ஏறி கிடந்ததுங்க. இல்லை செனை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு கம்மியாக தான் இருந்திருக்குங்க. அதனால விற்பனைக்கு போனால் ஆனால் கடையில் நல்ல கடாரிங்க. இதெல்லாம் செனையாச்சுனாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க நெட்டு வெட்டு கொம்பு தலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஒரு ரூபா ஒன்று பத்து ஒன்று இருபது இருபது வரைக்கும் கூட விற்பனையாகக்கூடிய அளவில் தான் வந்து உடலமைப்பு இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாட்டு எருமைங்க. நல்லா அந்த படத்துலலாம் காட்டுறாப்புல நல்லா அந்த கொம்பு நல்லா எமன் காலுக்கு கீழே இருக்கிற எறும்பு கடாயாட்டம் நல்லா கொம்பு தலையில் நல்லா ஒரு டெரரான எருமையாக இருந்ததுங்க. ஆனால் கிட்ட போனால் கம்முன்னு தான் இருந்ததுங்க. ஆனால் அந்த படத்துலலாம் காட்டுறாப்புல அந்த இதில் அந்த சிம்பிள்லாம் காட்டுறாப்புல நல்லா முரட்டு எருமையாக தான் இருந்ததுங்க கொம்பு தலையில் பார்த்தா. இந்த எல்லாமே ஃபுல்லாக எருமைகள் தாங்க. எருமை கிடாயிங்க, செனை இல்லாத எருமை, இது மாதிரியான எருமைகள் தான் நிறைய வந்து இருந்ததுங்க. இது ஃபுல்லாக எல்லாமே எருமை தாங்க. இதில் வந்து ஒரு சிலது வந்து எருமைகள் வந்து விற்பனை கொண்டு போகிறது இறைச்சிக்காக கொண்டு போகிறாங்க. கேரளா பக்கம் வந்து ஃபார்ம் இருக்குதுங்களாம். அங்கே வந்து நல்லதாக தேர்ந்தெடுத்து ஃபார்மில் வந்து வளர்த்தக்கூடிய இடத்துக்கு நிறைய வந்து போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருதுங்க. விலை மற்ற இது இது நம்ம கேட்கலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மலையன்னு சொல்லுவாங்க. நல்லா லம்பாடி மாடு மலையன்னு தான் சொல்லுவாங்க மேக்ஸிமம். அது வந்து ஒரு ஜோடி வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல சைஸில் நல்ல பல் சேர்ந்த மாடுங்க. நல்ல ஓரளவுக்கு நல்ல விலையெல்லாம் பார்த்து நல்லா பயன்படுத்தின மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பாக போச்சுங்க. இந்த மாடு அளவான மாடு, ஆனால் கொஞ்சம் குட்டை கொம்பில் கூடு கொம்பாக போச்சுங்க. மாட்டில் ஓரளவுக்கு நல்ல ஓரளவுக்கு மடி செட்டும் ஓரளவுக்கு நல்ல மடி செட்டாக தான் இருந்ததுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாடுகள் எல்லாமே வந்து நிறைய வந்ததுங்க. காங்கேயம் மாடுகளாகட்டும்ங்க, மற்ற இன மாடுகள் எல்லாமே நிறைய வந்ததுங்க. ஆனால் காலக்கன்று கிடாரிக்கன்று உடைய வருகை வந்து குறைஞ்சிருச்சுங்க. காரணம் என்னது, எல்லா பக்கம் மேவு வந்துருச்சு அப்படின்னால பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசு பண்ணி இனி கண்ணாபுரம் தேர் டைமுக்கு தான் வந்து விற்பனை ஆகுங்க. அது மாதிரி தான் வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலக்கன்று கிடாரிக்கன்று எதுவுமே வந்து சந்தைக்கு வந்து வரக்கூடிய வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க.
அது போக பார்த்திங்கன்னா எருமுக்கும் நல்லா விற்கிதுங்க. அதாவது சின்ன கண்ணில் மேவுக்காக கொண்டு வருது, அதுவும் ஓரளவுக்கு நல்லா விற்கிதுங்க. இது மாதிரி நல்ல மாடுங்க. நல்லா ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்க. லைட்டாக பிள்ளை வண்ணி மாடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பரான மாடுங்க. இது எந்த இடத்துல இருந்துன்னே தெரியலைங்க. கடைசியாக நம்ம பார்த்தோமுங்க. செவலை மாட்டில் நல்ல மாடு. ஆனால் இது வரைக்கும் செனையாச்சு என்னமோ தெரியலைங்க. இருக்கிற உடம்பு பார்த்தா செனையானாப்புலே தெரியல. ஆனால் செவலைக்காடு நல்ல கிடையாது. அது வந்து நல்லா திருவும் மாடாக வரக்கூடிய அமைப்பில் இருந்ததுங்க. ஒரு சிலருக்கு வந்து இது மாதிரியான கொம்பு அமைப்பு இதில் இருந்து பிடிக்கும். நல்லா நெத்திப்பட்டி விலாசத்தில் நல்லா நெத்திப்பட்டி விலாசமுங்க. நல்லா வால் இறக்கமாகட்டும், உடம்புல நல்லா அருமையான உடம்புல நல்லா கிடையாது இருந்ததுங்க. நம்ம வந்து சுற்றி சுற்றி போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் என்ன ரெண்டு மூணு பக்கம் லைனை திட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்து இறக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் போயிருதுங்க. ஒரு சில மாடு இது மாதிரி மிஸ் ஆகி போயிருதுங்க. இந்த கடைசியாக தான் நம்ம வந்து பார்த்தோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா கூடுவோமா, நல்லா வெயிட்டான மாடுங்க. நல்லா மடித்தோவில், நல்ல மடித்தோவில், நல்ல மாடு. இது எல்லாமே வந்து கடைசியாக வாங்கி கட்டியிருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. குட்டக்கொம்பில் செவலை மாடுங்க. அடுத்து ஒரு காளைக்கண்ணுங்க. நல்லா ஹெவி சைஸில் இருந்துச்சுங்க. ஆனால் அது இறைச்சிக்காக தான் வாங்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா செவலைக்கன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தா நல்ல கன்னாக இருக்குங்க. ஆனால் பூச்சிக்கெல்லாம் பத்தாதுங்க. ஒரு சி ஒரு சிலர் வந்து ஆசைக்கு இருந்த போதுன்னு வாங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறா காளைங்க. இது நம்ம வாங்கலான்னு பார்த்தோம். கடைசி வரைக்கும் டீட்டெயில் யார் வாங்கினாங்கிறது நமக்கு தெரியாமல் போச்சுங்க. இல்லைன்னா அந்த குறா காளை நம்ம வாங்கலான்னு தான் பார்த்தோங்க. ஆனால் சூரிய அனைத்துமே சுத்தம் நல்லா சுத்த குறாங்க, செங்குறாங்க. நல்லா தான் இருந்துச்சு. இதே வந்து வெள்ளை குறாவாக இருந்தால் இந்த மாதிரி ரேட் சேர்த்து போயிருக்கும். இது வந்து செங்குறாவாக போச்சுங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவலை கொஞ்சம் கிராஸ் டைப்பில் அந்த உடம்புல பார்த்தீங்கன்னா சிறுநார் உடம்பா, இந்த ஜல்லிக்கட்டு காளை டைப், உம்பளச்சேரி காளை அது மாதிரி டைப்பில் உடம்பா போச்சுங்க. மண்டை இது தலை இது எல்லாமே நெத்தி எல்லாமே பார்த்தா கொஞ்சம் காங்கேயம் ஜாடையை விட்டு கொஞ்சம் வேறு மாதிரி தெரிஞ்சுதுங்க கொஞ்சம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எருதுங்க. ரெண்டு பல்லு நாலு பல்லு எருது, அது மாதிரி எருது, ஒத்தை எருதுலாம் கூட நிறைய விற்பனைக்காக கொண்டு வர்றாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பூச்சிக்காளை வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு மயிலை பூச்சிக்காளைங்க. கொம்புதலில் பார்த்தாங்க உடம்புல ஓரளவுக்கு நல்ல உடம்பாக தான் இருந்ததுங்க. வளர்த்தோம்ல சும்மா ஒரு ஆசைக்கு வச்சுருக்கிறவங்களுக்கு கரெக்டுங்க. அடுத்து ஒரு செவலக்காளைங்க. கொம்பில் தான் கொஞ்சம் அகண்டு போய் கொம்போட அகண்டு கொம்பாக போய் கொஞ்சம் முன் கொம்பாகவும் போச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு காளை மூணு காளை விற்பனைக்கு வருதுங்க. ஒரு சில காளை நல்ல காளைகள் வருங்க, ஒரு சில சுமாரான காளைகள் வரும். எல்லா காளைகளுமே கலந்து தான் வருங்க. வார வாரம் வந்து நம்ம திருப்பூர் சந்தை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வார வாரம் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக வந்து நம்ம வந்து லைவாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அந்த சேவை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பணும், அதையும் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோமுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகளை நேரடியாக வந்து நம்ம சேனலில் இலவசமாக போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அந்த சேவை பயன்படுத்திக்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுடைய மாட்டோடைய புகைப்படம் வீடியோக்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா நேரடியாக நம்மளுடைய சேனலில் உங்களுடைய நம்பரே போட்டு நம்ம வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு தந்துட்டு இருக்கிறோங்க. அதுவும் வந்து விவசாய கருவிகளும் வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. விவசாயிகள் பயன்பாட்டுக்காகங்க. தேவைப்படும்போது அதையும் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.